மற்றும் பிரசங்கியார்கள், அருமையான பிரசங்கியார்களை இந்த வருடம் நாம் பெற்றுக்கொண்டோம். நன்றி கூறுகிறோம். ஒவ்வொரு திருப்பலிக்கும் பாடல்கள் மிக அவசியம். நம்முடைய பங்கின் பாடற்குழு மிக சிறப்பான விதத்திலே பயிற்சி செய்து இந்த 3 நாட்களும் பாடி ஆண்டவரை புகழ்ந்திருக்கின்றார்கள், நம்மையும் புகழ வைத்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு நம்முடைய இதயம் கனிந்த நன்றிகளை கரம் தட்டுதல் வழியாக நாம் அறிவிக்கின்றோம். Happy Feast of Saint Anthony. நம்முடைய ஆந்தோனியார் ஷ்ரைனுக்கு நாம் சென்றால், திருத்தலத்திற்கு சென்றால் அங்கு வின்சென்ட் சபையினர் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மெழுகுத்திரிகளை நமக்கு கொடுத்து நம்மை ஜெபிக்க வைக்கின்றார்கள். அதே போல் லேடிஸ் ஆஃப் சேரிட்டி இன்றைக்கு விசேஷ விதமாக அமர்ந்து நமக்கு பல உதவிகள் செய்து வருகின்றார்கள். திருப்பலி பெயர்களை எல்லாம் வாசித்தோம். அவர்கள் தான் இந்த பெயர்களை எல்லாம் எழுதி நமக்கு அன்பான ஒரு குடும்பமாக நமக்கு பணிபுரிந்து வருகின்றார்கள். அவருக்கு எம் இதயம் கனிந்த நன்றிகள். இந்த பீடத்தை மிக சிறப்பான விதத்திலே Aroma Alphine Almighty Events Management இந்த 3 நாட்களும் பீடத்தை அலங்காரம் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய நன்றிகள். நம்முடைய தனபால், பேட்ரிக் ஸ்டாஃப், போர்டர்ஸ் மற்றும் எல்லா மக்களுக்கும் வெவ்வேறு பங்குகளிலிருந்து வந்திருக்கிற அனைத்து மக்களுக்கும் திருநாள் வாழ்த்துக்களை அறிவிக்கின்றோம். Lazar Philip Saravana sound and lighting இந்த வருடம் சிறப்பான விதத்திலே செய்து தந்திருக்கிறார்கள். இறைவனுக்கு நன்றி கூறுகின்றோம். நம்முடைய சிஸ்டர்கள், பங்கிலே இருக்கும் சிஸ்டர்கள் மற்றும் செக்ரிஸ்தியன் திவ்யா ஆல்டர் சர்வர்ஸ் இவர்களுக்கும் எம் இதயம் கனிந்த நன்றிகள். போலீஸ் அதிகாரிகளுக்கு அவர்கள் தேர் பவனியின் பொழுது நமக்கு செய்து வர போகின்ற உதவிகளுக்காகவும் நாம் அவர்களுக்கு சிறப்பான விதத்திலே நன்றிகள் பல கூறுகின்றோம். இன்றைக்கு நாம் இந்த வருடம் நமக்கு தேரை ஜோடித்து தருகிறவர்கள் ரமேஷ், அவருக்கும் ஒரு பொன்னாடை போர்த்தி இந்த வேளையிலே மகிழ்விக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கின்றோம். ரமேஷ் இல்லை என்றாலும் அவர் குடும்பத்திலிருந்து ஒருவர் வந்து இந்த சாலை குருவான ஆயரிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ரமேஷ் குடும்பத்தை சார்ந்தவர்கள். ரமேஷ் வருவார், வீர நட போட்டுன்னு வரட்டும், அதன் பிறகு பொன்னாடை போர்த்தலாம். இந்த வருடம் மோசஸ் அவர்கள் மைக்கேல் பங்கு ஆலயத்தை சார்ந்தவர். ஆல்டர் ரெயிலிங்ஸ் மிக சிறப்பான விதத்திலே நமக்கு செய்து கொடுத்திருக்கிறார். அவரையும் அழைத்து சன்மானம் செய்ய அழைக்கிறோம். இந்த வருடம் ஷீலா அருண் அவர்கள் ராக்கி வழியாக நமக்கு அருமையான மேட்டுகளை, அந்த ரெட் கார்பெட் பார்த்துருக்குறீங்க இல்லையா, ரொம்ப அருமையான விதத்தில் கொடுத்தாங்க. அவர்கள் வந்திருந்தால் அவர்களும் இந்த பொன்னாடை அவர்களுக்கும் சன்மானமாக செலுத்த அவரையும் அழைக்கிறோம். யாருமே வரமாட்டாங்க. மோசஸ் வரார். கரங்கள் தட்டி ஆயர் அவரிடம் இந்த பொன்னாடையை ரமேஷ் அந்தோனியார் ஜோன்ல இருந்து யாரெல்லாம் வரலாம்? அந்தோனியார் ரமேஷ். நம்ம உணவுக்கெல்லாம் நம்ம கூவி அழைப்பது பிரான்சிஸ் பின்டோவை. அநேகர் உணவு கொடுக்கின்றார்கள், நம்ம ஆலயம் உணவு கொடுப்பார்கள். பிரான்சிஸ் பின்டோ அவருடைய மனைவி இருவரையும் அழைத்து புனித அந்தோனியார் செய்த அதே சிறப்பான வேலையை தொடர்ந்து செய்கிறார்கள். ஆகவே அவர்களை அழைத்து ஆயர் அவர்கள் கரங்களால் அவருக்கு பொன்னாடை அணிவிக்கின்றோம். கரம் தட்டி அவர்களை கனப்படுத்துவோம். ரமேஷ் போங்க. ரமேஷ் இந்த வருடம் நமக்கு தேரை ஜோடித்து கொடுத்திருக்கின்றார். பிரான்சிஸ் பின்டோ. ரமேஷ். நம்முடைய சந்தோஷம் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக எப்பயோ வந்து இந்த வீடியோ எடுத்து அதை ஆன்லைன் நமக்கு செய்து தருகின்றார். இந்த ஃப்ளாக் ஹாய்ஸ்டிங் நம்ம இல்லை, நம்ம பார்க்கணுன்னு கடவுளுக்கு வரம் கொடுத்தாரு. உடனே நாம் பார்த்தோம், 7000 பேர் பார்த்துருக்குறாங்க. அது தள்ளி தள்ளி பார்த்துட்டாங்களோ என்னவோ தெரில, ஆனால் 7000 பேருக்கு மேலே 8000 வந்துருச்சோ என்னவோ தெரியல, அவ்வளோ பேர் பார்த்துருக்குறாங்கன்னா அவர் செய்கிற பணி. அவர் ஜான்ஸ் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறாரு. இருந்தாலும் இது ஒரு இயேசுடைய பணி என்று அவர் எங்கிருந்தாலும் வெவ்வேறு ஆலயங்களுக்கு சென்று இந்த பணியை செய்து வருகிறார். ஷால் கொடுக்குவோமோ வாங்கிக்குவோமோ தெரியாது, ஆயரிடம் சென்று நீங்கள் ஒரு பிளெஸிங் வாங்கிக்கோங்க. Thank you. இருதய ஆண்டவர் பங்கை சார்ந்த எல்லாருக்கும் தெரியும்.
எல்லாருக்கும் சால் போடணும்னு ஆசை தான், இருந்தாலும் நேரம் பத்தாது இல்லைங்களா? அதனால் இந்த வருடம் புனித அந்தோனியார் இயேசுவிடம் என்ன பேசினாருன்னு ஒரு பாடல் வழியாக ஒரு சிறு வசனங்களை எழுதியிருக்கிறேன். அதை ஒரு பாடலாக பாடி அதன் பிறகு இறுதி ஆசிர் சமயத்திற்கு முன்பாக ஏதோ ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு ஆயிரம் சொன்னார், உருவிடுவாங்க, என்ன உருவிடுவாங்க, மோந்திரம் செயின் எதனா உருவின்னு போயிடுவாங்க. மொபைலுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க, அவங்கவுங்க பேக்குங்க பத்திரமா வச்சுக்கோங்க. அப்புறமா நாளைக்கு வந்து இது போயிடுச்சு சாமி, அது போயிடுச்சு சாமி, எதனா கொஞ்சம் செய்யுங்க. அப்போ பையன் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அந்தோனியார்கிட்ட போய் கேட்டுக்கோங்கம்மா, அவர் தான் காணாமல் போன பொருளெல்லாம் உங்களுக்கு பெற்று தருபவர். போன வருஷம் என்னாச்சு கேளுங்க. போன வருஷம் ஒருத்தர் ஆக்சிடெண்ட் ஆகிட்டு, வயசான அம்மா. அந்த எப்பயும் டிராஃபிக் ஒருத்தர் கண்ட்ரோல் பண்ணுவார் இல்லை, அவர் இல்லை, அதனால் ஆக்சிடெண்ட். அதனால் போகும்போதும் வரும்போதும் ரொம்ப ஜாக்கிரதை. எம்எல்ஏ அவர்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களை அறிவிக்கிறார். அவர் ஜப்பான் சென்றிருக்கிறார். நம்மளாம் யூரோப் போனோன்னு அவர் ஜப்பான் போயிட்டுருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு வாழ்த்துக்களை அறிவிக்கின்றார். ஆகவே உங்களுடைய பொருட்களை பத்திரமாக நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். இந்த வருஷம் ரமேஷ் விசேஷ விதமாக கேட்டுக்கொண்டேன், யாரும் பட்டாசு வெடிக்கக்கூடாது. அந்த காசு எடுத்துன்னு வந்து நம்ம எஜுகேஷனுக்கு எதனா பண்ணலாம். சும்மா போட்டு டுசு புசுன்னு அடிச்சு அது என்ன காதுக்கு தான் புகை வேறு ஒரு பக்கம், வண்டிங்க புகை, அதில் பீடி சிகரெட்டு அது இன்னொரு பக்கம் போகிற புகை, நம்மக்கிட்டேருந்து வர புகை வேறு, இதெல்லாம் இன்னொரு புகையும் சேர்த்து என்னத்துக்கு இந்த சவுண்டுங்கெல்லாம் கேட்கும் பொழுது ரொம்ப அருமையாக அவங்க உதவி செய்ய நம்ம ஒத்துழைக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அருமையான பேண்ட் செட்டு முன்னால் போவோம் ஆல்டர் பாய்ஸு. அதன் பிறகு நம்முடைய பாடகர் குழு மத்தியத்தில் இருப்பாங்க. அதன் பிறகு தேர் பவனியானது இந்த புதிதாக ரோடு போட்டிருக்காங்கல்ல, அங்கேருந்து நம்ம அந்தோனியார் வட்டாரம், அதன் பிறகு பிரான்சிஸ் சேவியர் வட்டாரம், அதன் பிறகு இந்த சர்க்கிள் குட் ஷெப்பர்ட் கான்வென்ட், அதன் பிறகு 9 மணிக்கெல்லாம் நீங்கள் வந்துட்டாக்கா.